அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த வீடுங்க அஞ்சு சென்டில் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு தற்போது விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த வீட்டுடைய முழு தகவலையும் இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த வீடுங்க மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. இது மே வீட்டோட மெயின் கேட்டு. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு இருபத்தி மூணுங்கிற அளவில் வச்சு கட்டியிருக்கிறாங்க. போர்ட்டிகோ ரொம்ப பெருசாக இருக்குதுங்க. வால் முழுக்க டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. ஃப்ளோருக்குமே பார்த்தீங்கன்னா கிரிப் டைல்ஸு போட்டிருக்கிறாங்க. வீட்டுடைய மெயின் டோரில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரீலும் போட்டு அமைச்சிருக்கிறாங்க. இந்த மெயின் டோரு தேக்கால செய்யப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற அளவில் பெரிய ஹாலாக அமைச்சிருக்கிறாங்க. ஹாலில் ரெண்டு வால்லையுமே உங்களுக்கு ஷோகேஸாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் ஒரு சைடில் பூஜை ரூமும் அமைஞ்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க்கும் இதில் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட இந்த மாஸ்டர் பெட்ரூம் இருக்குதுங்க. ஒரு சின்ன ஷோகேஸுமே இதில் வாலில் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. வாங்க நம்ம அடுத்ததாக பார்க்குற செகண்ட் பெட்ரூமை பார்க்கலாம். இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாற கொடுத்து நல்லா வளைவாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பதினேழு அளவில் இதுலேயும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த செகண்ட் பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் கிடையாதுங்க. இங்கே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க, அட்டாளி அமைச்சிருக்கிறாங்க.
நம்மளுடைய வேஸ்டேஜ் பொருள் மற்ற பொருள்கள் எல்லாம் நாம் அதில் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு டைனிங் ஹால் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு ஒரு செல்ஃப் வைக்கிற மாதிரியுமே ஒரு சோ ஷோகேஸ் அமைச்சிருக்கிறாங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வெளியில் போகிறதுக்கு மற்றொரு சைட்லேயுமே ஒரு கேட் கொடுத்துருக்குறாங்க. வடகிழக்கு சைடில் போர்வெல் இருக்குதுங்க. தண்ணி தொட்டி இருக்கு, நிலத்தொட்டி போட்டிருக்கிறாங்க. இங்கிருந்து அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெத்தைக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடுங்க ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஈரோடு டு கோபி போகிற வழியில் இடையில கவுந்தப்பாடி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி எட்டு வருஷம் ஆச்சுங்க. ஆற்று மணலில் கட்டியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பதினாறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பதினேழு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. பைபாஸ் ரோட்டுக்கு நூறு அடியிலே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா குடியிருப்புக்குள்ள அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா காற்றோட்ட வசதி உள்ளதுங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் காலையில் ஏழுலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் கூப்பிடலாம். மேலே விவசாய பூமிகள் வாங்க விற்க அணுகவும் என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க.